எத்தனையோ மேடைகளில் தமிழகம் முழுவதும் பேசியிருந்தாலும் பேச வந்த பேச்சாளரை உயர்த்துகிற ஒரே மேடை இந்த மேடை என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அண்ணனுக்கு எப்ப எப்பயுமே அடுத்தவங்களை உயர்த்தி தான் பழக்கம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஏன்னா அவருடைய கைகள் கீழே விழுந்துவதற்காக இயற்கை குடித்த கைகள். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க அண்ணே, கொந்தளிக்காதீங்க. நீங்க எந்த இடத்துல கொந்தளிக்கணும் நெறிப்படுத்துறதுக்கு தான் தலைவரே இங்க இருக்கார். நம்ம ஆளுங்க கொந்தளிக்க வேண்டிய இடத்துல கொந்தளிக்காம சாதாரண வாட்டர் பாட்டிலுக்கு பெருசா கொந்தளிக்காதீங்க. அன்பு அண்ணனே திருமா, அன்பு அண்ணனே திருமா, உங்களை போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா? அன்பு அண்ணனே திருமா, உங்களை போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா? உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா? உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா? எத்தனை வார்த்தைகளை இட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இணை பெறுமா என் அண்ணனே திருமா? ஏன் வந்து நான் இப்ப வந்து அண்ணனோட ரசிகனா தான் இங்க வந்திருக்கேன். ஒரு விமான பயணம், சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போறேன். ஒரு பெரிய இறையருள்ள இயற்கையினுடைய ஆசீர்வாதத்துல அண்ணன் பக்கத்து இருக்கை எனக்கு கிடைச்சது. அண்ணன் பக்கம் எவ்வளவு பெரிய விஷயம், அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க முடியுமா தலைவரை? பக்கத்துலேயே கொண்டு போய் உட்கார வச்சேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்றேனே, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆண்டவன் அங்கேயே உட்கார வச்சான். எனக்கு பேசலாமா வேண்டாமா? ஏன்னா கர்ஜிக்கிற குரல்ல சிறுத்தைனா சும்மாவா? வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்திலிருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும். வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்திலிருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும். இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தன் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காத்திருக்கும். பேசிக்கிட்டே இருக்காரு, அதை பண்ணிருங்க, இதை பண்ணிருங்க, வந்துடுறேன், அதை பண்றேன், பேசி. எனக்கு நான் எப்பாங்க பிளைட்டா டேக் ஆஃப் ஆகுது, ஐயோ போனை வைக்க மாட்டாங்க போல இருக்கேன் நம்ம ஆளுங்க. நான் கும்பிட்டுட்டு இருக்கேன் குலதெய்வத்தை, எப்படியாவது போனை கட் பண்ணோன்னே அண்ணன்ட்ட பேசிடணும்னு. டேக் ஆஃப் ஆற வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அதை வந்துடுறேன், இங்க வந்துடுறேன், ஏதோ தொடர்பா, கட்சி தொடர்பா, பணிகள் தொடர்பா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு. டேக் ஆஃப் ஆச்சு பாருங்க, நான் அமைதியா இருக்கேன். வந்தோடனே சிரிச்சாரு, எல்லார்ட்டையும் அன்பா சிரிச்சாரு. நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன முக சுளிப்பு கூட இல்லை.
ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான். கேட்டா பெரிய ஆளுங்கிறான். என்ன சாணவாசனே உங்களுக்கு தெரியும், நம்ம ஆளுங்க போட்டோ எடுக்க மாட்டான். நான் செலிபிரிட்டி, நான்லாம் போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான். ஒரு இனத்தை காக்க வந்த தலைவர் அத்தனை பேரிடமும் இன்முகத்தோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். உள்ள வராரு, உக்காராரு, டேக் ஆஃப் ஆயிருச்சுங்க. நான் அப்படியே மெல்ல திரும்புறேன். கைகள்ல அலைபேசியில குறுஞ்செய்தி அனுப்பியபடி இந்த தலைவன் களைத்து அப்படியே உறங்குகிறான். ஒரு தாய் தன் குழந்தை உறங்குகிற பொழுது எப்படி ரசித்து பார்ப்பாளோ, இந்த தலைவன் உறங்கியதை அப்படி ரசித்து பார்த்தவன் அருகில் இருந்து. பிளைட் மோடு கூட போடல, அப்படியே டேக் ஆஃப் ஆகி அப்படியே லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆனோன்னா கால் விடுவான நம்மாலு, இறங்கணும்னு ஃபோன் பண்ணிட்டாங்க அத்தனை பேரும். இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வெளியில முடிஞ்சு போச்சு, எங்க பேச. ஆனா இயற்கை பாருங்க, மனிதன் மனதிற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே, அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்திருக்கிறது. பாவலன் என்னை வந்து என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் அசந்து போனேன். நான் வந்து ஆஹ் பொதுவா என்ன சொல்லுவாங்க, மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியா, உன் தலைவிதி. உங்க கலீல் ஜிப்ரான் சொன்னாரு, உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை, உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலீல் ஜிப்ரான். அதுதான் அண்ணன் பண்றார், உழைங்கிறார், போராடுங்கிறார். எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா உலக வரலாற்றுல ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார். அந்த மாக்கு மேல ஒத்த கொம்பு இல்ல, ரெட்ட கொம்போட நாமெல்லாம் இருக்கணும். அதனால சுழிச்சு விட்டாரு. அடுத்தது அத்து மீறுனார். எதுக்கு அத்து மீறணும், எதுக்கு அடங்க மறுக்கணும்? உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு. உன் உரிமைகளை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால், மறுத்தால், ஒடுக்கினால் அங்கே அத்து மீறு என்று சொல்லி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எங்கள் அண்ணன் திருமா. நேரத்தினுடைய அருமை கருதி நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். எல்லாம் பேசுங்க பேசுங்கன்னு சொல்றீங்க, எல்லாம் பெரிய பெரிய மனிதர்கள். நான் வீரமணி ஐயா, நான் பேச்சு போட்டியில ஐயாட்ட பரிசு வாங்கியிருக்கேன். ஐயா எத்தனையோ பேருக்கு பரிசு கொடுத்துருப்பாரு, நான் பரிசு வாங்கியிருக்கேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் மேமன் வந்து நிகழ் நிகழ்ச்சி பார்த்திருக்கேன். ஆலோசனை வசனோட நல்ல பழக்கம். தேனிசை தென்றல் தேவா ஐயா, இந்த குரலுக்கு ஈடு இணை இருக்கா? என்ன அருமையான குரல் இங்க வந்து. அப்புறம் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள், எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம், அவ்வளோ அற்புதமான மனிதர்கள். ஆஹ் சொல்லுவோம்ப்பா, ஒரு இயல்பான நடிப்புக்கும் இயல்பான பேச்சுக்கும் இயல்பான மனசுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு தந்தை ராஜ்கிரண் அவர்கள். அவர் சிரிச்சு கையெடுத்து கும்பிடுறப்பே பாருங்க, இப்பதான் ஸ்கூலுக்கு போற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு குழந்தை முகம். இப்ப நான் அந்த வரப்ப எனக்கு வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயாவோட கவிதை ரொம்ப பிடிக்கும். அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன். அப்ப வந்து எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு. இப்ப வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கு உழைக்கணும், களத்துல நிக்கணும். ஆசை மட்டும் படப்படாது. ஏன் படப்படாது? அது எடுபடாது. ஏன் எடுபடாது? ஏன்னா இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு விடுபடாது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்லுவாரு ஒரு கவிதை. இப்ப அண்ணன் மாதிரியே நான் இருக்கேன், நானும் அண்ணன் தான், நானும் எல்லாரையும் காப்பாத்துவேன்லாம் யார் சொன்னாலும் நல்லா காப்பாத்து. யாராவது அங்க காப்பாத்துறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா குரல் தராங்கன்னா முதல் நட்பு குரல் அண்ணனோட குரலா தான் இருக்கும். நான் போராடுறேன், என்னோட சேர்ந்து நீயும் போராடு, நீ போராடுறியா உன்னோட சேர்ந்து நானும் போராடுறேன், அண்ணன் தயார் தான். ஒரு கவிதை ஒண்ணு படிச்சோன்னு எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு. காற்றுக்கு கண்ணில்லை, காற்றுக்கு கண்ணில்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு? மேலே கொண்டு போயிடுச்சு. காற்றுக்கு கண் இல்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது. சும்மா இருக்குமா? நம்மால ஐநூறு ரூபா நோட்டு சட்டை பாக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமா இருக்கிற மாதிரி நடந்துப்பான். வெறும் ஐநூறு ரூபா தான் இருக்கும் சட்டை பாக்கெட்ல, மொத்த சொத்தே அதான் வாழ்க்கையில. ஆனா கேளுங்க, அவன் பண்ற பந்தா தாங்க முடியாது. நம்ம தலைவர் அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு, யாரு போய் எங்க பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் ஆர்ப்பரிப்பா இருப்பாங்க, அவர் பாட்டு அமைதியா போவார். எங்க கர்ஜிக்கணுமோ அங்க கர்ஜிச்சிருவார். அது புகை கொண்டு வந்து மேல கொண்டு வந்த புகையை கொண்டு போய் மேல நிறுத்திடுச்சு. அதுக்கு கண் இல்லை. மேல வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு. கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு? உன்னை போலவே உருவம், உன்னை போலவே நிறம், நானும் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான். எங்க ஃபேக்டரியிலிருந்து வந்த புகை மேல போயிட்டு மேகத்தை பார்த்து சொல்லுச்சான், உன்னை போலவே நிறம், உன்னை போலவே உருவம், எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான். சில மயில்கள் அறியாமையால் அது மேகம்தான் என கருதி தோகை விரித்து ஆடியது. நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசினாலும் பத்து பேர் கூட நிற்பான். இவர் மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதுங்க. எப்ப இருந்து தெரியும் இவரை? இப்பதான் தெரியும்.
எவ்வளவு வருஷமா தெரியும்? இப்பதாங்க பார்த்தேன், நல்லா பேசுறாருங்க. யார் பேசுறா எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது. அதுல தமிழனை அடிச்சுக்கவே முடியாது. எல்லாம் அட்டா என்னமா பேசுறாருங்க அவரு. என்ன பேசினாரு தெரியல, அதை கேட்போம். அது எப்படி முடியும்? சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது, கூட்டம் போட்டுச்சு, அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு. மேகம் மேகம் அண்ணன் மேகம் கடகடவென சிரித்து விட்டு, மேகம் அது வரைக்கும் விட்டு மழையாக கீழே இறங்கியது. புகையிலிருந்து மழை வருமா? மேகத்திலிருந்து தானே அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும். மேகம் கட கடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது. நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, அண்ணனை போல் கீழே இறங்குவதில் தான் இருக்கிறது. அவ்வளவுதான். அண்ணன் ஏன் உயர்ந்துகிட்டே இருக்காரு? கீழே இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு, உயர்ந்துகிட்டே இருக்காரு. ஆகஸ்ட் பதினேழு தேனீக்கள் தினம், இப்பதான் பார்த்தேன். இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக மாறிப்போனது. என் அன்பு சொந்தங்களே, அன்பு சிறுத்தைகளே, அன்பு சகோதரர்களே, அண்ணன் வந்து இருக்காரு, அண்ணன் பின்னாடியே நீங்க எல்லாருமே இருக்கீங்க. ஏன் அண்ணன் பின்னாடியே இருக்கீங்க? ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன். நேசமித்திரன் எழுதிய கவிதை. ஏன் அண்ணன் பின்னாடியே எல்லாரும் இருக்கீங்க? ஏன் அண்ணன் அண்ணன் உயிர் விடுறீங்க? ஏன் தலைவரே தலைவரேன்னு இருக்கீங்க? எங்க போனாலும் கூட போறீங்க, அவர் பார்வை படலைனாலும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, எப்படியாவது அண்ணன் பாத்திர மாட்டாருன்னு ஏங்குறீங்க. ஏன்? நேசமித்திரன் எழுதிய கவிதை. மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அமர்கிறது பறவை. மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து, அதே கிளை வந்து அமர்கிறது பறவை. அப்படி என்ன செய்து விட்டது மரம்? அப்படி என்ன செய்து விட்டது மரம்? தாங்க தெரிந்திருக்கிறது, அதனால் பறவைகள் வந்து அமர்கிறது. எங்கள் அண்ணனுக்கு உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது, அதனால்தான் ஓடி ஓடி வருகிறீர்கள். எங்கள் அண்ணனின் பிறந்த நாள் வாழ்த்தில் என்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் பாவலன் அவர்களுக்கும், அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன், உங்களுக்கு தலைவர், எனக்கு அண்ணன், ஏனென்றால் நான் அவர் ரசிகன்.
அண்மையில அவர் ஒன்று பேசியிருந்தார் இடஒதுக்கீடு சம்பந்தமா. எல்லாரும் அந்த பேச்சை கேட்கணும். பழத்தை மையமா வச்சு. இதை விட சிம்பிளா இடஒதுக்கீடை பத்தி உலகத்துல எந்த தலைவனும் பேசவே முடியாது. என்ன அருமையான பேச்சு, அற்புதமான பேச்சு. நான் ஒரு ரசிகனாகத்தான் வந்திருக்கிறேன். இந்த வாழ்த்தரங்கத்திற்கு நன்றியுரையோடு சேர்ந்த என்னுடைய வாழ்த்தையும் பேச அனுமதித்த அன்பு அண்ணனுக்கு என் இதயம் நிறைந்த அன்பு கலந்த தமிழ் செறிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதில் ஒரு அரங்கம் நிறைந்த மாபெரும் கைத்தட்டலுக்கு நடுவே பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் எனக்கு ஆகப்பெரிய மகிழ்ச்சி.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.